வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் இருக்கக்கூடிய நகர சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பொதுவாக செட்டிநாட்டில் ஒவ்வொரு ஊர்லேயுமே நாட்டுக்கோட்டை நகரத்தாரால ஒரு சிவன் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கும். அப்படி தேவகோட்டையில் வாழக்கூடிய நகரத்தாரால கட்டப்பட்ட கோவில் தான் இந்த தேவகோட்டை நகர சிவன் கோவில். இந்த கோவிலில் இறைவனாக சுந்தரேஸ்வரரும் இறைவியாக மீனாட்சி அம்மனும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சேக்கிழாருக்கு இந்த கோவில்ல ஒரு தனி சன்னதியும் இருக்கு. உலகத்திலேயே சேக்கிழாருக்கு ரெண்டு கோயில்ல மட்டும்தான் தனி சன்னதி இருக்கு. முதலாவதா இருக்கிறது வந்து சேக்கிழார் பிறந்த ஊரான திருக்குன்றத்தூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல இருக்கு. ரெண்டாவதா இந்த தேவகோட்டையில இருக்கக்கூடிய நகர சிவன் கோயில்ல தான் இருக்கு. இந்த தேவகோட்டை நகர சிவன் கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில்ல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய வண்ணப்பூச்சிகள் எல்லாமே வந்து காய்கறியோட சாயத்திலிருந்து எடுக்கப்பட்ட வண்ணப்பூச்சிகள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கோவில்ல கந்த சஷ்டி விழாக்கள் வந்து விமர்சையா கொண்டாடப்படுது. இந்த தேவகோட்டை நகர சிவன் கோவில் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியில கட்டப்பட்டது. இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய குளமும் இருக்கு. இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி இருக்கு. ரெண்டு பெரிய ராஜகோபுரங்கள் இருக்கு. ஒன்னு வந்து சுந்தரேஸ்வரருடைய ராஜகோபுரம், அந்த பெருசா இருக்கிறது. பக்கத்திலே இருக்கிற அந்த சின்ன ராஜகோபுரம் வந்து மீனாட்சி அம்மனுடைய ராஜகோபுரம். இந்த ரெண்டு ராஜகோபுரமுமே கிழக்கு நோக்கி இருக்கிறதுனால இது வந்து ஒரு கல்யாண கோலம் பிரதிநிதித்துவம் வாய்ந்ததா இருக்கிறதா சொல்றாங்க. கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த குளம் தான் இந்த கோயிலுடைய தீர்த்தமாக இருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் சன்னதியை சுத்தி உள்பிரகாரத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. நவகிரகங்கள் இருக்கு. அதே மாதிரி நர்த்தன விநாயகர் இந்த கோவில்ல இருக்கிறாரு. அதாவது விநாயகர் வந்து நடனமாடக்கூடிய நிலையில இருப்பாரு. அதை தான் வந்து நர்த்தன விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பிரம்மா, விஷ்ணு, வள்ளி தெய்வானையோட முருகர், விஸ்வநாதர், விசாலாட்சி, இந்த சண்டிகேஸ்வரர், இந்த எல்லா சன்னதிகளுமே இருக்கு இந்த கோவில்ல. அதே மாதிரி அம்மன் சன்னதியிலையும் பாத்தீங்க அப்படின்னா இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி இப்படி இந்த விக்கிரகங்கள்லாம் இருக்கு. பக்கத்திலே வந்து சண்டிகேஸ்வரிக்கு ஒரு தனி சன்னதியும் இருக்கு. சண்டிகேஸ்வரர் சன்னதி நான் நிறைய கோயில்ல பார்த்திருக்கேன். ஆனா சண்டிகேஸ்வரிக்கு ஒரு தனி சன்னதி இந்த கோவில்ல தான் நான் பார்த்திருக்கேன். இந்த சண்டிகேஸ்வரர் தான் சிவபெருமானுக்கு அக்கௌண்டன்ட். அதாவது கோயிலுக்கு யார் யார் வந்திருக்கா, யார் யார் போயிருக்கா அப்படின்ற விவரங்கள் எல்லாமே இந்த சண்டிகேஸ்வரருக்கு தான் தெரியும். ஆனா அந்த சண்டிகேஸ்வரரை எப்படி கும்பிடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. அதாவது சண்டிகேஸ்வரர்கிட்ட என் கையில நான் வந்து எந்த ஆணவமும் இல்லை, என் கையில எதுவுமே இல்லை, நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்றத சொல்ற விதமா கையை தடவி தான் காட்டணும். நிறைய பேர் வந்து கை தட்டிட்டு அவர் செவிட்டு சாமி அப்படின்னு சொல்லி கை தட்டி கும்பிட்டுட்டு போறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இந்த கோவில்ல அந்த காய்கறியுடைய சாயத்துல வரையப்பட்ட அந்த ஓவியங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. நீங்க வந்து சிவகங்கை, காரைக்குடி இந்த பக்கம்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.